Hi kids, welcome to Hasinisa kids YouTube channel. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, பள்ளிக்கு செல்வதின் முக்கியத்துவம் என்ற ஒரு ஸ்மால் ஸ்டோரி வந்து பார்க்க போகிறோம். வாங்க குட்டீஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சிறிய கிராமத்தில் அரவிந்த் என்ற ஒரு பையன் இருந்தான். அவன் மிகவும் புத்திசாலி. ஆனால் பள்ளிக்கு போவதை அவ்வளவாக விரும்பவில்லை. ஒரு நாள் அவன் தந்தை வேலைக்கு செல்லும்போது சொன்னார், அரவிந்தா, நீ பள்ளிக்கு போவதில்லை என்றால் நாளைய நாளில் என்ன செய்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்று கேட்டார். அரவிந்த் பதிலுக்கு சிரித்துக்கொண்டே, நான் யூடியூப் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் என்றான். அந்த நாள் மாலை அவன் தந்தை அரவிந்தை பக்கத்து கிராமத்திற்கு அழைத்து சென்றார். அங்கே ஒரு பள்ளி ஆசிரியர் இலவச வகுப்பு நடத்தி கொண்டிருந்தார். அங்கே வந்திருந்த மாணவர்கள் எல்லாம் அறிவாக பேசிக்கொண்டிருந்தார்கள். அறிவியல், கணக்கு, நடத்தை, மொழி என பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டார்கள். அரவிந்த் அதை கேட்டதும் ஆச்சரியப்பட்டான். அவர் தந்தை சொன்னார், பள்ளிக்கூடம் நமக்கு கல்வியை மட்டும் கொடுக்காது, நல்ல நண்பர்களையும் ஒழுக்கத்தையும் வாழ்வில் வெற்றி பெற வழியையும் கற்றுத்தரும் என்று கூறினார். அன்றைய நாளிலிருந்து அரவிந்த் பள்ளிக்கு செல்ல தவறவில்லை. இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்? பள்ளிக்கூடம் என்பது வெறும் பாடங்கள் படிப்பதற்கான இடமல்ல. அது நமக்கு வாழ்க்கை திறன்கள், ஒழுக்கம் மற்றும் நல்ல நடத்தை ஆகியவற்றை கற்றுத்தரும் ஒரு முக்கியமான இடமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Hasinisa kids YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.